வீடு கட்ட நிதி வழங்காததை கண்டித்து திருநங்கைகள் சாலை மறியல் போராட்டம். விருதுநகர் அரசு ஒதுக்கீடு செய்த நிலத்தில் வீடு கட்ட நிதி வழங்காததை கண்டித்து விருதுநகரில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு நான்கு வழி சாலையை மறித்து திருநங்கைகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே முப்பத்தி எட்டு திருநங்கைகளுக்கு தலா இரண்டு புள்ளி ஐந்து சென்டர், திருவில்லிபுத்தூர் அருகே பிள்ளையார்குளம் பகுதியில் பதிமூன்று திருநங்கைகளுக்கும் வீடு கட்ட கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு அரசு சார்பில் நிலம் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. ஆனால் அவர்களுக்கு வீடு கட்டிக்கொள்ள நிதி ஒதுக்கீடு செய்யப்படவில்லை என கூறப்படுகிறது. இதுகுறித்து திருநங்கைகள் பலமுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் கோரிக்கை மனு அளித்தும் எவ்வித நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே வந்த திருநங்கைகள் முப்பதுக்கும் மேற்பட்டோர் மதுரை திருநெல்வேலி நான்கு வழி சாலையில் அமர்ந்து மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். விருதுநகர் துணை காவல் கண்காணிப்பாளர் பவித்ரா தலைமையிலான போலீசார் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். போலீசாரின் சமரச பேச்சுவார்த்தைக்கு பின் மறியல் போராட்டத்தை கைவிட்டு அவர்கள் கலைந்து சென்றனர்.
நான் வயசாயிடுச்சு, பத்து வருஷத்துல செத்து போயிடுவேன். இடம் யாருக்கு போகும்? இடம் யாருக்கு போகும்? எங்க அக்கா தங்கச்சி எடுத்துருவாங்க. சின்ன பிள்ளைக்கு ஏமாத்துறது மாதிரி ஏமாத்துறாங்க. இந்த பாருங்க. பாருங்க. இந்த பாருங்க. விருதுநகர் மாவட்டத்துல இப்படி நடக்குது.